பூமராங் நெபுலா ஐயாயிரம் ஒளி ஆண்டுகள் தூரத்திலே சென்டாவரஸ் விண்மீன் குழாமிலேயே இருக்கின்றது. இது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மிக குளிர்ந்த இடமாகும். அதன் வெப்பநிலை மைனஸ் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். இது முழு புறக்கணிப்பு வெப்பத்திற்கு, அதாவது அப்சல்யூட் ஜீரோவிற்கு ஒரு டிகிரி செல்சியஸ் மட்டுமே குறைவாக இருக்கிறது. இறந்து கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரத்திலே இருந்து வெளிவரக்கூடிய வாயுக்கள் விரைவாக விரிவடைவதால் இது அதிகம் குளிர்ச்சி அடைகின்றன. இந்த நிகழ்வானது ஏர் கண்டிஷனர் குளிர்விக்கும் முறையை போன்றதாகும். பிக் பேங்கில் இருந்து வெளிவந்த வெப்ப மிச்சம் கூட இதைவிட அதிக வெப்பமுடையது. விஞ்ஞானிகள் ரேடியோ தொலைநோக்கிகள் மூலம் இதை கண்டுபிடித்து அதன் வெப்பநிலையை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். Stellar evolution and space physics குறித்த ஆராய்ச்சிக்கும் இது உதவுகிறது. பூமராங் நெபுலா பிரபஞ்சத்தின் புதிர்களையும் இயற்கையின் வியப்புகளையும் காட்டும் ஓர் அதிசயம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாதாரண கணினிகள் பிட்ஸ், அதாவது ஜீரோ மற்றும் ஒன்று மூலம் தகவல்களை செயலாக்கும். ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் கியூபிட்ஸ் எனப்படுகின்ற சிறப்பு பகுப்பாய்வு துகள்களை பயன்படுத்துகின்றன. சூப்பர் பொசிஷன் என்ற தன்மையால் ஒரு கியூபிட் ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருப்பதால் இது மில்லியன் கணக்கான கணக்கீடுகளை ஒரே நேரத்தில் செய்ய முடியும். இதனால் சாதாரண கணினிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் கணக்கீடுகளை குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் நொடிகளில் தீர்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூகுள் சிகாமோர் குவாண்டம் ப்ராசஸர் இருநூறு வினாடிகளில் ஒரு கணக்கீட்டை முடித்தது. இது உலகின் வேகமான சூப்பர் கணினிக்கு பத்தாயிரம் ஆண்டுகள் தேவைப்படுமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐபிஎம் மற்றும் சீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள் குவாண்டம் கணினிகள் நிஜ உலகத்தின் தயாரிப்பு, குறியீடு முறைகள் மற்றும் மேம்பட்ட கைவினை தொழில்நுட்பங்களை தீர்க்க முடியும் என்பதை காட்டுகின்றன. குவாண்டம் கணினிகள் மருத்துவம், செயற்கை நுண்ணறிவு, பொருட்களின் அறிவியல் மற்றும் இணைய பாதுகாப்பு போன்ற பல துறைகளில் புரட்சி செய்யக்கூடியவை. இதன் வளர்ச்சி ஆரம்ப நிலையில் இருந்தாலும் கூகுள், ஐபிஎம், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்கள் உலகத்தை மாற்றக்கூடிய குவாண்டம் கணினிகளை உருவாக்க போட்டியிடுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகளாக ஒளி என்பது பிளாக் ஹோலிலிருந்து வெளியேற முடியாது என்று விஞ்ஞானிகள் நம்பினார்கள். ஆனால் சமீபத்திய கண்டுபிடிப்புகளோ இது முற்றிலும் உண்மையல்ல என்பதை காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆய்வாளர்கள் பிளாஸ்மா ஜெட்ஸ் எனப்படும், அதாவது மின்னூட்டப்பட்ட துகள் நதிகள் பிளாக் ஹோலினுடைய விளிம்பிலிருந்து வெளியேறுவதை கண்டறிந்தார்கள். இது பிளாக் ஹோலின் அருகில் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த காந்த களங்கள் காரணமாக ஏற்படுகின்றது. இவை துகள்களை ஒளி அளவிற்கு நெருக்கமான வேகத்தில் ஓடச் செய்கின்றன. இதனால் விண்வெளியில் பிரகாசமான ஒளியும் தோன்றுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாசாவின் எக்ஸ் கதிர் தொலைநோக்கிகளை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் பிளாக் ஹோலுக்கு பின்னால் இருந்து வரும் ஒளிச்சிதறல்களை கண்டுபிடித்தார்கள்.
ஐன்ஸ்டீனின் ஜெனரல் ரிலேட்டிவிட்டி பிளாக் ஹோல் விண்வெளியை அசாதாரணமாக வளைத்து பின்னால் உள்ள ஒளியை பின்னுக்கு திருப்பி தோற்றுவிக்கும் என்றும் கணித்திருந்தது. இந்த கண்டுபிடிப்பு கிராவிடேஷனல் லென்சிங் மூலம் சில ஒளிக்கதிர்கள் மறைமுகமாக தப்பிக்க முடியும் என்பதற்கான ஆதாரமாகும். ஆக இந்த கண்டுபிடிப்புகள் பிளாக் ஹோலின் இயல்பை பற்றிய புரிதலுக்கு சவால் விடுத்து திரிபியல், கால விண்வெளி மற்றும் பிரபஞ்சத்தின் மர்மங்களை தீர்க்க புதிய வாய்ப்பாக அமைகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகில் மிக அதிக சத்தத்தை உருவாக்கும் உயிரினம் சிங்கமோ யானையோ அல்லது திமிங்கலமோ கிடையாது. அது வெறும் இரண்டு அங்குல நீளம் இருக்கக்கூடிய சிறிய கடல்வாழ் உயிரினம். பிஸ்டல் ஷ்ரிம்ப் என்பது அதனுடைய பெயர். இந்த சிறிய உயிரி இருநூற்றி பதினெட்டு டெசிபல் வரை சத்தம் செய்யும். இது ஒரு ஜெட் என்ஜினை விட பெரிய சத்தம். இந்த சிறிய உயிரி ஒரு சிறப்பு கொக்கை கொண்டிருக்கிறது. இதை அசாதாரண வேகத்திலே செயல்படுத்துவதால் உயர் அழுத்த வாயு குமிழி உருவாகுகின்றது. இந்த குமிழி வெடிக்கும் போது அது ஒரு மிக வலுவான அதிர்வலையையும் உருவாக்குகிறது. இந்த அதிர்வலையால் சிறிய மீன்களை மயக்கவோ அல்லது கொல்லவோ கூட முடியும். இந்த நிகழ்வை கேவிடேஷன் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் இந்த நிகழ்வு சிறிது நேரம் ஒளிச்சுடரையும் உருவாக்கக்கூடியது. இது இயற்கையின் அதிசயமான நிகழ்வுகளில் ஒன்றாகும். பிஸ்டல் உயிரி வெப்பமான கடல் பகுதிகளில் வாழ்கின்றன. அவை இந்த சக்தி வாய்ந்த சத்தத்தை வேட்டையாடவும் தொடர்பு கொள்ளவும் பயன்படுத்துகின்றன. விஞ்ஞானிகள் இதை பயோ ஆக்சிகூஸ்டிக்ஸ், சோனார் தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் கண்டுபிடிப்புகளுக்காக ஆய்வு செய்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பூமியில் இதுவரை பதிவாகி இருக்கக்கூடிய மிக அதிக வெப்பநிலை என்பது எழுபது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ். இது ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஈரானின் லூட் பாலைவனத்தில் நாசாவின் ஆக்கோ செயற்கைக்கோள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு பின்பு உறுதி செய்யவும் பட்டது. டாஸ்டி லூட் என அழைக்கப்படும் இந்த பாலைவனம் உலகின் மிகவும் வறண்ட வெப்பமான பகுதிகளில் ஒன்று. இதில் பெரும் உப்பு சமவெளிகள் மற்றும் பாறை நிலப்பரப்புகளும் இருக்கின்றன. சாதாரண வானிலை நிலையங்கள் பதிவு செய்யும் காற்று வெப்பநிலையை விட நாசாவின் அகச்சிவப்பு சென்சார்கள் துல்லியமாக நிலப்பரப்பு வெப்பநிலையை பதிவு செய்கின்றன. ஏனென்றால் நிலப்பரப்பு அதிக வெப்பத்தை உறிஞ்சி தக்க வைத்துக் கொள்கிறது. ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரை செயற்கைக்கோள் தரவுகள் லூட் பாலைவனம் மீண்டும் மீண்டும் அதிக வெப்பநிலையை அடைந்ததை உறுதி செய்கின்றன. இதன் காரணமாக இது பூமியின் மிகச் சூடான இடம் என்றும் கருதப்படுகிறது. வறண்ட வானிலை மற்றும் காற்று இயக்கம் குறைவாக இருப்பது இதற்கு காரணமாகும். விஞ்ஞானிகள் இந்த சூடான சூழல்களை காலநிலை மாற்றம், வெப்பத்தை எதிர்கொள்ளும் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் கிரகவியல் ஆகியவற்றை ஆராய்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மனித மூளை டூ பாயிண்ட் ஃபைவ் பெட்டாபைட்டுகள் தகவலை சேமிக்கலாம். இது மூன்று மில்லியன் மணி நேர தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு சமம். நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழக நரம்பியல் விஞ்ஞானி டாக்டர் பால்ரபர் இதை ஆய்வு செய்திருக்கிறார். மனித மூளையின் எண்பத்தி ஆறு பில்லியன் நரம்பணுக்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் ஆயிரக்கணக்கான இணைப்புகளை உருவாக்க முடிகிறது. இதன் மூலம் நினைவுகள், திறன்கள் போன்ற தகவல்களை சேமிக்கவும் முடிகிறது. ஆனால் கணினியைப் போல நிலையான இடங்களில் தகவல் சேமிக்காது. அதற்கு பதிலாக இணைக்கப்பட்ட நரம்பியல் வலை அமைப்பாக இது செயல்படுகிறது. இதுதான் மனித நினைவாற்றலை ஏஐகளையும் விட வலிமையானதாக்குகிறது. விஞ்ஞானிகள் இன்னும் இந்த தகவல் சேமிப்பு முறையை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்டெல்த் விமானங்கள் என்பது ரேடாரில் தெரியாமல் இருக்க தனித்துவமான வடிவமைப்புகள், ரேடார் அலைகளை அப்சர்வ் செய்வதற்கோ அல்லது மாற்றம் செய்வதற்கோ தேவையான விசேஷமான பொருட்களும் கொண்ட போர் விமானங்களாகும். இவை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகள் மற்றும் பாம்களை எடுத்துச் செல்லும் திறன் கொண்டவை. இதனுடைய ஆயுதங்களில் எதிரி நிலைகளை அல்லது வாகனங்களை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகள் மற்றும் பாம்கள் அடங்கும். இதோடு எதிரி விமானங்களை வானத்தில் வைத்தே சுட்டு வீழ்த்தக்கூடிய ஏவுகணைகளையும் இது கொண்டிருக்கிறது. இந்த ஸ்டெல்த் தொழில்நுட்பம் மற்றும் துல்லியமான ஆயுதங்கள் சேர்ந்து இந்த விமானங்களுக்கு நிதானமாகவும் மறைவாகவும் தாக்குதல் நடத்த உதவுகின்றன. அமெரிக்காவினுடைய எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் மற்றும் F thirty five Lightning two போன்ற பிரபலமான ஸ்டெல்த் விமானங்கள் இவற்றிலே அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட தூர பாம்பர்ஸ் என்பது பெரிய வெடிபொருட்கள் மற்றும் ஏவுகணைகளை தொலை தூரங்களில் இருந்து பெரும்பாலும் கண்டங்கள் அல்லது பெருங்கடல் கடந்தும் துல்லியமாக இலக்குகளை தாக்கும் திறன் கொண்ட சக்தி வாய்ந்த போர் விமானங்களாகும். இவை உயரமாகவும் நீண்ட தூரமும் பறக்கக்கூடியவை. எதிரி நிலத்தின் ஆழமான பகுதிகளை சூழ்ச்சியாக தாக்கக்கூடியது. வழக்கமான பாம்புகளையும் அணு ஆயுதங்களையும் குரூஸ் ஏவுகணைகளையும் இன்னும் பல்வேறு ஆயுதங்களையும் இவை எடுத்துச் செல்லும். இத்தகைய திறன் நாட்டின் பாதுகாப்பிலும் தாக்குதலிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. பிரபலமான நீண்ட தூர பாம்பர்களில் அமெரிக்காவினுடைய பி பிப்டி டூ ஸ்ட்ராட்டோஃபோர்ட்ரஸ் மற்றும் பி டூ ஸ்பிரிட் விமானங்கள் அடங்கும். இவை தாங்கும் சுமை, நீடிப்பு மற்றும் மறைவு அம்சங்களுக்கு புகழ்பெற்றவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்பது மிக திறமையான ஆயுதங்களாகும். இவை தொலைதூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்க அதிக உயரத்தில் வளைந்த பாதையில் பறந்து பின்பு பூமிக்கு மீண்டும் விழுவகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறைந்த உயரத்தில் பறக்கும் குரூஸ் ஏவுகணைகளுக்கு மாறாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் விண்வெளி பகுதிக்கு புறப்பட்டு பின்பு மிக வேகமாக பூமிக்கு திரும்பி விழக்கூடியது. இவை வழக்கமான வெடிபொருட்களையோ அல்லது அணு ஆயுதங்களையோ கொண்டிருக்கும். ஆகவே மிகவும் அழிவூட்டக்கூடிய சக்தி கொண்டது. பறக்கும் ஆரம்ப கட்டத்தில் மட்டுமே வழிகாட்டல் பெற்று பின்பு நிலத்தின் ஈர்ப்பால் தங்களுடைய முன்னிருக்கும் பாதையை இவை பின்பற்றுகின்றன. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தொலைதூரத்துக்கு செல்லும் திறன், வேகம் மற்றும் துல்லியத்தால் நவீன போர் தந்திரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கப்பல்களை இலக்காக கொண்டு அதனை அழிக்கும் திறன் கொண்ட ஆயுதம்தான் ஆன்டிஷிப் மிசைல்ஸ். இந்த ஏவுகணைகள் விமானங்கள், ஏர்கிராஃப்ட் ஷிப்ஸ், சப்மரைன்ஸ் அல்லது நிலத்திலிருந்து ஏவப்படுகிறது. ரேடார், இன்ஃப்ராரெட் அல்லது ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தின் மூலம் இலக்கை அடையக்கூடியது. இவை அதிக வேகத்தில் பயணித்து மைல்கள் தூரத்திலிருந்து கப்பல்களை தாக்கும் திறன் கொண்டது. கடல் போர் தந்திரங்களை மிகவும் ஆபத்தானவையாக மாற்றக்கூடியதுதான் இந்த ஆயுதம். நவீன ஆன்டிஷிப் மிசைல்ஸ் பலத்த வெடிபொருட்களை எடுத்துச் செல்லும் பெரிய கப்பல்களை சேதப்படுத்த அல்லது மூழ்க வைக்கக்கூடியவையாக இருக்கிறது. கடல் வழிகளை கட்டுப்படுத்தவும் கடல் விளிம்புகளை பாதுகாக்கவும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஆயுதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.